பத்மஸ்ரீ எஸ்கேஎம் ஐயா அவர்களே, ஈரோடு அறிவு திருக்கோயிலை திறந்து வைத்த என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய டாக்டர் எஸ்விபி அவர்களே, நான் பெயர் சொல்லி மதிப்பு செலுத்த வேண்டிய மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, அருட்தந்தையின் ஞான பண்ணையில் உருவாகி இருக்கிற எதிர்கால உலகத்தை வாழ்விக்கப் போகிற ஞானிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். எஸ்விபி ஐயா ஒரு வரலாற்று வெற்றியை சொன்னார். மோடிக்கு விசா தரமாட்டேன் அப்படின்னு அமெரிக்காவில் சொன்னாங்க. அதுக்கு பிராயச்சித்தமாக அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு வந்து வாங்கோன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இந்தியா தர்மத்தின் வழியில் வெற்றி பெறும் என்பதற்கு இது ஒரு சான்று. வன்முறை அல்ல, தர்மத்தின் வழியில் வெற்றி பெறும் என்பதற்கு இது ஒரு சான்று. அது பற்றி பேசுவது இப்போ நோக்கம் அல்ல. ஒரு கோயில், அறிவு திருக்கோயில் திறந்திருக்கிறார். ஊர்ல நிறைய கோயில் இருக்கு. பிள்ளையார் கோயில் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு, எது எதுக்கோ கோயில் இருக்கு. குஷ்புக்கு கூட கோயில் இருக்கு. ஆனா அந்த அம்மா தான் அதுக்குள்ள போக மாட்டேங்கிறாங்க. நிறைய கோயில் இருக்கு. நான் நெட்ல போட்டு விசித்திரமான கோயில் என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு பார்த்தேன். எலிக்கு கோயில் இருக்கு, எலி எலிக்கு கோயில் இருக்கு, நிறைய மிருகங்களுக்கு கோயில் இருக்கு, அருவாள் கருவி அதுக்கெல்லாம் கோயில் இருக்கு, தனித்தனியாக இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு கோயில் இருக்கு. இப்படி இத்தனை கோயில் இவ்வளவு இருக்கிற போது அறிவு திருக்கோயில் அப்படிங்கிற ஒரு திருக்கோயில் ஏன் மனித சமூகத்துக்கு அவசியம்? மனிதனுக்கு அறிவு என்று ஒன்று இருப்பதால் உலகத்துக்கு அறிவு திருக்கோயில் என்பது அவசியம். ஒருவேளை அறிவில்லாதவர்களுக்கு அறிவு திருக்கோயில் அவசியம் இல்லாமல் இருக்கலாம். அறிவுள்ள எல்லோருக்கும் அவசியமானது அறிவு திருக்கோயில். ஏன்னா அறிவு என்பது அவ்வளவு அவசியமான ஒன்று. மனிதகுலம் உருப்படுவதற்கான உயர்ந்த வழி அறிவு. நம்முடைய தலைவர் அவர்கள் பேசுகிற போது, ஐயா எஸ்கேஎம் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், மூட நம்பிக்கைகளையும் மனிதனை முட்டாளாக்குவதற்கும் நிறைய இடங்களை நம்ம உண்டு பண்ணி வச்சிருக்கிறோம். அவனை ஆன்மீக ரீதியாக அறிவாளியாக்குவதற்கான பயிற்சி மையங்கள் தான் அருட்தந்தையின் கனவு, அதுதான் எங்கள் லட்சியம் என்று சொன்னார். ஒரு சின்ன உதாரணத்திலேருந்து தொடங்குறேன். ஒரு கதை.
ஒரு கோயில், ஒருத்த வந்து அழுதுகிட்டு இருந்தான். எனக்கு வாழ வழி இல்லை, பிழைக்க வழி இல்லை, நான் உருப்படுறதுக்கு ஒன்றும் பண்ண முடியல, தொழில் இல்லை, இந்த சாமி என்னை காப்பாத்தாதா அப்படின்னு அந்த கோயிலில் அழுதுகிட்டு இருந்தான். அந்த கோயில் பூசாரி அவன் அழறதை பார்த்துட்டு, இங்கே வா, உனக்கு இப்போ பொழப்பு நடத்தணும், வாழணும், அவ்வளோதானே, ஆ என்கிட்ட ஒரு கழுதை குட்டி இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் பழச்சு, ஏதாவது பண்ணு, இந்த கழுதை குட்டி கூட்டிகிட்டு போய் பழிச்சு ஏதாவது பண்ணு, ரொம்ப நன்றி அப்படின்னு கழுதை குட்டியை வாங்கிக்கிட்டு கூட்டிகிட்டு போனான். அவன் விதி பாருங்க, ஒரு ஐம்பது மீட்டர் போகிறதுக்குள்ள ஒரு இல்லை கொஞ்சம் தூரம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மாதிரி போகும்போது குட்டி செத்து போச்சு. அந்த கழுதை குட்டி செத்து போச்சு. அவன் திரும்பி வந்து அழுதான், பாருங்க இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் கொடுத்தீங்க, அந்த குட்டி செத்து போச்சு. இவர் சொன்னார், அதை வச்சு பிழைக்க வேண்டியதுதானடான்னார். எது? செத்து போனது கழுதை குட்டி, அதை வச்சு பிழைக்க வேண்டியதானே. எப்படிங்க அதை வச்சு பிழைக்க முடியும்? பட இங்க என்ன இருக்குன்னு நினைக்கிற, செத்து போன அவங்க அம்மாவை தான் இங்க புதைச்சி வச்சிருக்கிறேன். எது? அந்த கழுதையோட அம்மாவை தான் இங்க புதைச்சி வச்சிருக்கிறேன். இதை வச்சு நான் இவ்வளவு சில்லறை பண்ணிட்டேன்னா நீ அதை வச்சு அங்க சில்லறை பண்ண முடியாதா? எவ்வளவு பணம் பண்ணலாம்? நான் கற்பனைக்கு சொல்லலை. பெருவாரியான கோயில்கள் மக்களிடமிருந்து பணம் பறிப்பதற்கான சூழ்ச்சிக்குத்தான் உருவானதே ஒழிய மக்களை உயர்த்துவதற்கு உருவாகவில்லை. மக்கள்கிட்ட இருக்கிற பலவீனம், வீக்னஸ், மரணத்தை பற்றிய பயம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரணத்தை பற்றிய ஒரு பயம் உண்டு. ஃபியூச்சர், எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் உண்டு. இந்த பயத்தை அப்படியே முழுமையாக பயன்படுத்தி கொண்டுதான் மதமும் கோயிலும் தங்களை வளர்த்து கொண்டன. ஆனால் மனிதனை அறிவாளியாக்கி இதிலிருந்து தெளிவு பெற்று மேலே வருவதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோயில்கள், எப்படி மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோயில்கள் இன்றைக்கு அவசியமாக இருக்கின்றன. மனித பயத்தை மனித பயத்தை பயன்படுத்துகிற கோயில் அல்ல அறிவு திருக்கோயில். பயத்தை நீக்கி மனிதத்தை பயன்படுத்துகிற கோயில் அறிவு திருக்கோயில். இதான் அதுல இருக்கிற வித்தியாசம். மனிதனை பயன்படுத்துகிற, நீ ஒழுக்கமா இரு, நீ சிறப்பா இரு, பண்பாடா இரு, நீ உன்னை வளர்த்துக்கோ. அந்த இரண்டொழுக்க பண்பாடு இருக்கு இல்லையா, நீங்க செய்கிற சத்தியம் இருக்கிறது அல்லவா, இரண்டொழுக்கம் எவ்வளவு பெரிய பாரம்பரியமான கருத்து அது. அதாவது எனக்கு யார் என்ன செய்யக்கூடாதோ அதை நானும் யாருக்கும் செய்யக்கூடாது, இன்னொருவருக்கு நான் துன்பப்படுத்தக்கூடாது. அதோட பெருசு இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பிறருடைய துன்பங்களை நீக்குவதற்கு நான் ஆனவற்றை செய்வேன். இப்போ உலகம் முழுக்க இருக்கிற எல்லாரும் இப்படி மாறிட்டா உலகத்துல துன்பம் இருக்குமா? உலகத்துல கஷ்டம் இருக்குமா? உலகத்துல கண்ணீர் இருக்குமா? யாருக்கும் நம்ம துன்பம் பண்றதில்லை அப்படின்னு முடிவெடுத்துட்டாலே இந்த உலகத்துல கஷ்டம் இருக்காது, துன்பம் இருக்காது. நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன். பெருவாரியான கோயில்கள் பெருவாரியான கோயில்கள் கடவுளை சிறப்பிப்பதற்காக கட்டப்பட்டன. ஆனால் அறிவு திருக்கோயில் மனிதனை சிறப்பிப்பதற்காக கட்டப்படுகிறது. இங்க வந்து குளோரிஃபையிங் காட். இந்த சாமியை கும்பிட்டா கல்யாணம் ஆகும், இந்த சாமியை கும்பிட்டா புள்ள பிறக்கும், இந்த சாமியை கும்பிட்டா வேலை கிடைக்கும். இப்போ டிவிலெல்லாம் ஒவ்வொரு கோயிலை பற்றியும் அது மாதிரி ஒரு ஷோ பண்ணுவாங்க. ஒருத்தர் மைக்கை வச்சு சொல்லுவார், எனக்கு கல்யாணமே ஆகாமல் இருந்ததுங்க, ரொம்ப நல்லது, நான் இந்த கோயிலுக்கு ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து வந்து ஒரு கயிறு கட்ட சொன்னாங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஒரு கயிறு கட்டிட்டு அந்த மரத்தில் ஒரு தேங்காயை கட்டிட்டு போயிட்டா அப்புறமா வந்து ஒரு ஏழு வாரத்தில் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஆறாம் வாரமே நிச்சயமாகி போச்சு. ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழா போச்சுன்னு அர்த்தம். ஆறாம் வாரமே நிச்சயமாகி போச்சு. அதாங்க இங்கே இருக்கிற சாமிக்கு இருக்கிற சக்திங்கோ. ஏன் அந்த மரத்தில் தேங்காய் கட்டாதவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையே? நம்ம எவ்வளவு டெவலப் பண்ணுறோம் பாருங்க, என்னமோ அதனால தான் அந்த கல்யாணமே நடந்தது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மனசை அதுக்கு இருக்கிற ஒரு பலவீனத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறோம். இங்கே ஏழு வாரம் தொடர்ந்து வந்தால் கல்யாணம் ஆகும், இங்கே இப்படி வந்தால் அது நடக்கும், அப்படியெல்லாம் மனிதன் பயிற்சியின் முயற்சியின் மூலம்தான் உயர முடியுமே ஒழிய இத்தகைய சடங்குகளின் மூலம் உயர முடியாது. பயிற்சியும் முயற்சியும் தான் ஒருவனை உயர்த்தக்கூடியது. முயற்சி பயிற்சி அதுதான் அயராத வெற்றிக்கான காரணமாக இருக்க முடியும். நான் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்டோட பேசி கொண்டிருந்தேன். டாக்டர் ஷாலினின்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஒரு நல்ல செய்தி சொன்னாங்க. சர்க்கஸ்லாம் யானை சைக்கிள் ஓட்டுது இல்லையா? சர்க்கஸ்ல யானை சைக்கிள் ஓட்டுது. சைக்கிளுக்கும் யானைக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? அது எங்க பார்த்துருக்கோம்? ஒரு யானை சைக்கிள் எப்படி பார்த்துருக்கோம்? சான்ஸே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. சைக்கிளுக்கும் யானைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் சர்க்கஸில் ஒரு யானை சைக்கிள் ஓட்டுது. எப்படி ஓட்டுது? என்ன சொல்றாங்க, ஒரு யானையை கொண்டாந்து நிறுத்திட்டு அதுக்கு ஒரு ட்ரெயினர், அதுக்கான முயற்சி பயிற்சி கொடுக்குற ஆள் ட்ரெயினர் ஒரு ஆளை போட்டுருவாங்க. அவன் என்ன பண்ணுவான், சைக்கிளை கொண்டாந்து நிறுத்திடுவான், இந்த யானையை கொண்டாந்து நிறுத்திடுவான். இந்த ட்ரெயினரோடு அந்த யானைக்கு நட்பு இருக்கும். அதுக்கு வேணுங்கிற சாக்லேட்டு, வெல்லம், அதுக்கு பிடிச்ச விஷயம். ஒரு ட்ரெயினர் சார் யானைக்கு மூக்குப்பொடி கொடுப்பான். அது ஏதாவது ஒரு ஒன்று தனியாக எங்கேயும் கிடைக்காதது அவங்ககிட்ட கிடைக்கும்னா தான் அவன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது அது மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து அதை ட்ரெயின் பண்ணி வச்சுருப்பாங்க, பழக்கம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த யானைக்கு வேணுங்கிறத அந்த சைக்கிள் மேலே வைப்பான். ஒரு வெள்ளைக்கட்டி, ஒரு சாக்லேட் அப்படின்னா அந்த அந்த சைக்கிளுக்கு மேலே வைப்பான். வச்சுட்டு இவன் அப்படியே தொட்டு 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 காட்டுவான். அந்த சைக்கிளை தொட்டு தொட்டு காட்டின உடனே அந்த யானையும் அதை தொட்டு பார்க்கும். முத முதல்ல சம்பந்தமே இல்லாத சைக்கிளை அந்த யானை அந்த சாக்லேட்டோடு சம்பந்தப்படுத்திட்டு அப்படி தொட்டு பார்க்கும்.
அப்படி தொட்ட உடனே குட், வெரி குட் அப்படின்னு அந்த சாக்லேட் எடுத்து கையில் கொடுக்கும். உடனே அந்த யானை என்ன நினைக்கும், நம்ம இந்த சைக்கிளை தொட்டால் இவனுக்கு பிடிக்குது, நமக்கு சாக்லேட் கொடுக்குறான் அப்படின்னு அது மேலே ஒரு அஃபினிட்டி, ஒரு பிரியம் கிரியேட் ஆகும். கொஞ்ச நாள் கழித்து அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஏறி உட்காருவான். அதை பார்த்து ஏறி உட்காரு அப்படிம்பா. அது முடியாது, அதால் வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஏறி உட்கார முடியாது. அது மறுக்கும், மாட்டேன் அப்படின்னு மறுக்கும். இந்த ட்ரெயினர் சொல்லுவான், நீ இதில் ஏறி உக்காந்தாதான் சாக்லேட். அது முக்கியம் இல்லை, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீ இதில் ஏறி உக்காரலன்னா உன் கூட நான் பேச மாட்டேன்பான், உன் கூட நான் விளையாட மாட்டேன், உன் கூட நான் பேச மாட்டேன் அப்படிம்பா. அந்த சர்க்கஸ்லேயே யானையோட பேசுறவன் அவன் ஒருத்தன்தான். இவனும் இப்போ பேச மாட்டேன்னு சொன்னான்னா அதுக்கு என்ன பண்ணும்? பாவம் பரிதாபமாக பார்க்கும், இவனும் நம்மளை விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இவனை திருப்தி பண்ணுறதுக்காகவாவது இவன் எப்படி சைக்கிளில் ஏறி உட்காந்தானோ அது மாதிரி அதை ஏறி உட்கார ட்ரை பண்ணும். குட், வெரி குட் அப்படின்னு ரெண்டு சாக்லேட் கொடுப்பான். கொஞ்ச நாள் ஆக ஆக டக்குன்னு அந்த சைக்கிள் ஓட்டுற ட்ரைனிங் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அதில் அதுக்கு வந்துடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பயிற்சியின் மூலம் சம்பந்தமே இல்லாத சைக்கிளையும் யானையையும் இணைக்க முடியும் என்றால் பயிற்சியின் மூலம் மனிதனுக்கு தொடர்பில்லாத கடவுளையும் மனிதனையும் ஏன் இணைக்க முடியாது? முடியும்.